ஓம் சாந்தி. எட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. பி கே சூரஜ்பாய் அவர்கள், மவுண்ட் அபு, ராஜஸ்தான். நாம் அனைவரும் சிரேஷ்ட பாக்கியத்தின் கலைகளை கற்றுக்கொள்வதற்காக சுயம் பாக்கியத்தை தரக்கூடிய வள்ளல் இங்கு வந்திருக்கின்றார். கலைகளை கற்றுக்கொள்வதற்கு பலவித வழிகளை அவர் கூறுகின்றார். உங்களுடைய பல பிறவிகள் மகானாக நீங்கள் எப்படி மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதை கூறுகின்றார். நம்முடைய பாக்கியத்தை மிகவும் அழகாக பாபா உருவாக்கி கொண்டிருக்கின்றார். அதனுடைய அடையாளத்தையும் கூறுகின்றார். உங்களுடைய பாக்கியம் சிரேஷ்டமாக ஆகிக் கொண்டிருக்கின்றது என்றால் மிகவும் லேசாக இருப்பீர்கள், முகமலர்ச்சியுடன் இருப்பீர்கள், திருப்தி அதிகரித்துக் கொண்டே செல்லும் மற்றும் உங்களுக்குள் சக்திகள் அதிகரித்துக் கொண்டே செல்லும். வீணான விஷயங்களிலிருந்து முற்றிலும் விடுபட்டு விடுவீர்கள் மற்றும் சோமாலில் நிலைத்திருப்பீர்கள், யோகயுக்த ஸ்திதியில் நிலைத்திருப்பீர்கள். இதுபோன்று நம்முடைய வாழ்க்கை மாறிவிடும். உலகத்தில் சிலருடைய பாக்கியம் சிரேஷ்டமாக மாறிக்கொண்டிருக்கின்றது என்றால் அவர்கள் குஷியில் நடனம் ஆடுவார்கள் அல்லவா? ஆனந்தத்தில் மூழ்கிவிடுவார்கள். சகஜமாக வெற்றிகள் கிடைத்துக் கொண்டிருக்கும். உங்களுடைய முயற்சி தீவிரமாகும் பொழுதும் அதே போன்று சகஜமாக வெற்றி கிடைத்துக் கொண்டே இருக்கும். ஒவ்வொரு அடியிலும் ஒவ்வொரு கர்மத்திலும் சிரேஷ்டமான பாக்கியத்தை எப்படி உருவாக்கி கொள்ள வேண்டும் என்ற விதிகளை பாபா கூறியிருக்கின்றார். அந்த விதி என்னவென்றால், எந்த அளவிற்கு நீங்கள் தேகபானத்திலிருந்து முற்றிலும் விடுபட்டு கொண்டே செல்வீர்களோ, அதாவது அசரீரியாக ஆகிக் கொண்டே செல்வீர்களோ, ஆத்மாபிமானியாக மாறிக்கொண்டே செல்வீர்களோ, அப்பொழுது ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு அடியும் சிரேஷ்ட பாக்கியம் உங்களுக்கு அதிகரித்துக் கொண்டே செல்லும். நாம் ஒரு பிறவியின் பாக்கியத்தை உருவாக்கி கொள்ளவில்லை, இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளின் பாக்கியத்தை மிகவும் அழகாக நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும். அதனுடைய தொடர்ச்சியாக துவாபரயுகத்திலும் நம்முடைய பாக்கியம் சிரேஷ்டமாக இருக்கும். உயர்ந்த சன்ஸ்காரம் மற்றபடி அனைத்தும் நம்முடனே இருக்கும். பணத்தின் மூலமாக பாபாவிற்கு உதவிகளை செய்வது, ஞான தானத்தை செய்வது, இது போன்று அனைவருக்கும் கொடுக்கக்கூடிய சன்ஸ்காரத்தை நாம் தாரணை செய்தோம் என்றால் துவாபரயுகத்திலிருந்து நாம் கொடுக்கக்கூடிய வள்ளலாக இருப்போம். இங்கு கொடுக்கக்கூடிய சன்ஸ்காரமும் துவாபரயுகத்தில் கொடுக்கக்கூடிய வள்ளலாக நம்மை மாற்றிவிடும். இதன் மூலம் நம்முடைய பாக்கியம் சிரேஷ்டமாக மாறிக்கொண்டே செல்லும். நாம் அனைவரும் நம்மை சோதனை செய்வோம். தேகபானத்திலிருந்து எத்தனை சதவீதம் நாம் விடுபட்டு கொண்டே செல்கின்றோம் என்று, தேகத்துடைய கவர்ச்சியிலிருந்து எத்தனை சதவீதம் நாம் விடுபட்டு கொண்டே செல்கின்றோம், கர்ம எந்திரியங்களின் இச்சைகளிலிருந்து எத்தனை சதவிகிதம் விடுபட்டு கொண்டே செல்கின்றோம் என்பதை சோதியுங்கள். காமத்தின் இச்சை, மோகத்தின் இச்சை, பேராசையின் இச்சை, உலகிய கவர்ச்சியில் கண்கள் மூழ்கிவிடுவது, நாக்கின் சுவைக்கு அடிமையாவது, தேவையற்ற சிந்தனைகள், தேவையற்ற விஷயங்களை கேட்பது, இவை அனைத்திலிருந்தும் நாம் விடுபட்டு கொண்டே செல்ல வேண்டும். எந்த அளவிற்கு இந்த இச்சைகளிலிருந்து நாம் விடுபட்டு கொண்டே செல்கின்றோமோ அந்த அளவிற்கு ஈஸ்வரிய சுகம் நமக்கு அதிகரித்து கொண்டே செல்லும். நம்முடைய மனநிலை மகானாக மாறிவிடும். தேகபானத்திலிருந்து முற்றிலும் விடுபட்டு விட்டோம் என்றால் நம்முடைய ஆத்மாவின் உண்மையான ஏழு குணங்கள் நம்முடைய வாழ்க்கையில் தாரணை ஆகிக் கொண்டே செல்லும், வெளிப்படும். மனம் முற்றிலும் அமைதியாகிவிடும். அனைவர் மீதும் அன்பு அதிகரிக்கும். அன்பின் பாவனையோடு அனைவரையும் பார்ப்போம். சுகம் அதிகரித்துவிடும். ஆன்மீக சுகத்தை கொடுக்கக்கூடிய பழக்கம் உருவாகிவிடும். நாம் சக்திசாலியாக மாறிக்கொண்டே செல்வோம். தூய்மை நமக்கு வரதானமாக கிடைத்துவிடும். அகங்காரத்திலிருந்து விடுபட்டு விடுவோம். நான் எனது என்ற பாவனையிலிருந்து விடுபட்டு விடுவோம். இது போன்ற நல்ல அனுபவங்கள் கிடைக்கும். இதன் மூலமாக சிரேஷ்ட பாக்கியம் நமக்கு உருவாகி கொண்டே செல்லும். ஆத்மாவின் ஏழு குணங்களும் நமக்குள் முழுமையாக வந்துவிட்டால் எவ்வளவு சுகம் நிறைந்தவர்களாக நாம் மாறிவிடுவோம் என்பதை சிந்தித்துப் பாருங்கள். நம்முடைய எண்ணங்கள் மகானாக மாறிவிடும். நம்முடைய பாக்கியம் சிரேஷ்டமாக ஆகிவிடும். ஏனென்றால் எண்ணங்களின் எனர்ஜியின் மூலமாகத்தான் பாக்கியத்தின் எனர்ஜி உருவாகின்றது. நாம் நிரந்தரமாக முன்னேறிக் கொண்டே செல்கின்றோம் என்ற அனுபவங்கள் ஏற்படும். ஏகாந்தத்தில் தனிமையில் அமர்ந்து கொண்டு சிந்தித்துப் பாருங்கள். என்னவென்றால் நம்முடைய பாக்கியத்தை உயர்ந்ததாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்ற ஆசை நமக்கு இருக்கின்றதா? அதை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கின்றோமா? அல்லது சொர்க்கத்தில் வந்தால் போதும் என்று நினைக்கின்றீர்களா? கண்டிப்பாக சொர்க்கத்தில் வருவீர்கள். சுகமும் கிடைக்கும். சொர்க்கத்தில் தாமதமாக பிறவியில் செல்வீர்கள். துவாபரயுகத்தில் மிகவும் கீழான நிலைக்கு சென்று கொண்டிருக்கின்றோம் என்ற அனுபவங்கள் ஏற்படும். நம்முடைய தேவதை சுரூபம் முற்றிலும் அழிந்துவிட்டது என்ற அனுபவம் ஏற்படும். சிரேஷ்டமான பாக்கியத்தை உருவாக்கி கொண்டிருக்கக்கூடிய ஆத்மாக்களுக்கு துவாபரயுகத்தின் கடைசி வரையிலும் தெய்வீகத்தன்மை முழுமையாக இருந்து கொண்டே இருக்கும். யார் இப்பொழுது பாக்கியத்தை சரியாக உயர்த்தி கொள்ளவில்லையோ அவர்கள் துவாபரயுகத்திலிருந்து வேலை செய்து கொண்டுதான் இருப்பார்கள். பணத்தை சம்பாதிப்பதற்கு அதிக முயற்சிகளை செய்வார்கள். வியாதிகள் வரும். பணத்தின் குறைபாடு ஏற்படும். நல்ல குடும்பத்தில் இருக்க முடியாது. அவரை சுற்றி இருப்பவர்கள் நல்லவர்களாக இருக்க முடியாது. வெற்றி கிடைக்காது. எப்பொழுதும் தோல்வியை அடைவார்கள். இவை அனைத்திலிருந்து நம்மை நாம் காப்பாற்றிக் கொள்வதற்காக நம்முடைய மனதில் எப்பொழுதும் ஊக்கம் உற்சாகத்துடன் இருக்க வேண்டும். சிரேஷ்டமான பாக்கியத்தை உருவாக்கி கொள்ள வேண்டும். நம்மை பார்த்து இப்படி யாரும் கூறக்கூடாது. என்னவென்றால் சுயம் பகவான் சிரேஷ்ட பாக்கியத்தை உருவாக்குவதற்காக வந்திருக்கின்றார்.
சிரேஷ்ட பாக்கியத்தை கொடுத்து கொண்டிருக்கின்றார். நீங்கள் உறங்கிவிட்டீர்கள் என்று கூறக்கூடாது. ஓம் சாந்தி.